லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகள் ஞாயிறு காலத்தின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமையை இன்று நாம் சிறப்பிக்கின்றோம். இன்றைய இறைவார்த்தைகள் பிறருக்காக நம்மை உருமாற்றம் பெற அழைக்கின்றன. ஒவ்வொரு மனிதருடைய வாழ்விலும் இந்த உருமாற்றம் என்பது நிகழத்தான் செய்கிறது. ஆனால் அந்த உருமாற்றம் பிறருக்காகவும் இந்த சமுதாயத்தின் நலன்களுக்காகவும் அமைகின்ற போது அது இன்னும் மேன்மை பெறுகிறது. அதாவது கிறிஸ்தவர்களாகிய நாம் சிலுவைகளை சுமக்காமல் உயிர்ப்பு விழாக்களை கொண்டாட முடியாது என்பதை சுருங்கச் சொல்கின்றது இந்த உருமாற்ற நிகழ்வு. உருமாற்றம் பெற மனமில்லாதவர்கள் உருவாகவும் முடியாது, பிறரை உருவாக்கவும் முடியாது என்பது திண்ணம். சிற்பி ஒருவர் கோவிலின் கருவறையில் வைப்பதற்கு சிலை ஒன்றை செதுக்க விரும்பினார். அவர் தனது தேடலில் இரண்டு பெரிய பாறை துண்டுகளை கண்டுபிடித்தார். அவற்றில் ஒன்றை சிலையாகவும் மற்றொன்றை அச்சிலையை வணங்க வரும் பக்தர்கள் ஏறிச் செல்லும் படிகளாகவும் செதுக்க விரும்பினார். அவர் முதல் பாறையை உடைத்து செதுக்க விரும்பிய போது, நான் கோவிலின் சிலையாக இருக்க விரும்பவில்லை, ஏனென்றால் சிலையாக செதுக்கப்பட நான் அதிகமாக உடைபட வேண்டியிருக்கும், என்னால் அவ்வளவு வலிகளை பொறுத்து கொள்ள முடியாது. எனவே பக்தர்கள் ஏறி வரும் படிக்கட்டாகவே நான் இருக்க விரும்புகிறேன். அதுதான் எனக்கும் சரியெனப்படுகிறது. ஆகவே தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று கூறியது அந்த முதல் பாறை. அப்போது பக்கத்திலிருந்த இரண்டாவது பாறை, ஐயா, வேண்டுமானால் என்னை சிலையாக செதுக்குங்கள், நான் எல்லா வலிகளையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று கூறியது. உடனே அச்சிற்பி இரண்டாவது பாறையை சிலையாகவும் முதல் பாறையை படிக்கட்டுகளாகவும் செதுக்கினார். இரண்டும் கோவிலில் வைக்கப்பட்டன. அப்போது சிலையாக செதுக்கப்பட்ட இரண்டாவது பாறை பக்தர்களுக்கு ஆசீர் வழங்கி அவர்களிடமிருந்து மிகுந்த மதிப்பையும் மரியாதையையும் பெற்று மகிழ்ச்சியில் திளைத்தது. அது தான் உடைபட தயாராயிருந்ததற்கான வெகுமதியை பெற்றுக்கொண்டது. ஆனால் உடைபட மறுத்த முதல் பாறை பக்தர்களின் காலடிகளில் மிதிவாங்கி அழுது கதறியது. அப்போது அங்கு வந்த சிற்பி, உடைபட மறுப்பவர் உவகையடைய முடியாது என்று கூறிவிட்டு சென்றார்.
அன்பர்களே, லூக்கா நற்செய்தியிலிருந்து இயேசு தோற்றம் மாறுதல் பெறும் நிகழ்வு இன்று நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வு குறித்து ஒத்தமை நற்செய்தியாளர்கள் மூவருமே கூறியுள்ளனர். இவற்றுள் சில வேறுபாடுகள் இருப்பினும் இயேசுவை பற்றிய பேதுருவின் அறிக்கை, இயேசு தம் சாவை முதன்முறை முன்னறிவித்தல் ஆகிய இரண்டு நிகழ்வுகளுக்கு பிறகே இயேசுவின் இந்த தோற்ற மாறுதல் இடம்பெறுவதாக மூவருமே ஒரே மாதிரியாக பதிவு செய்துள்ளனர். ஆனாலும் மத்தேயுவும் மார்க்கும் ஆறு நாள்களுக்கு பின்பும் லூக்கா எட்டு நாள்களுக்கு பின்பும் இந்நிகழ்வு இடம்பெறுவதாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் மார்க்கும் லூக்காவும் இயேசுவின் பணிவாழ்வின் தொடக்கத்திலேயே இந்நிகழ்வு நடைபெறுவதாகவும், ஆனால் மத்தேயு அவரது பணிவாழ்வின் இறுதியில் நிகழ்வதாகவும் தெரிவித்துள்ளனர். இயேசு, மோசே, எலியா ஆகிய மூவரின் சந்திப்பில் எருசலேமில் நிகழப்போகும் இயேசுவின் தியாக மரணம் குறித்து கலந்துரையாடல் நடப்பதாக லூக்கா எடுத்துரைக்கின்றார். இங்கே மோசே திருச்சட்டங்களின் அடையாளமாகவும், எலியா இறைவாக்கினர்களின் அடையாளமாகவும், இயேசு திருச்சட்டங்கள் மற்றும் இறைவாக்கினர்களின் ஒட்டுமொத்த அடையாளமாகவும் எடுத்துக்காட்டப்படுகின்றனர். இரண்டாவதாக, இயேசுவின் திருமுழுக்கின் போது வெளிப்பட்ட இறைத்தந்தையின் குரல் இங்கு மீண்டும் ஒலிக்கிறது. இயேசுவின் மீட்பு திட்டத்தில் தந்தையின் உடனிருப்பை எடுத்துக்காட்டுகிறது அவரது குரல். இதனைத்தான் இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்ற இறைத்தந்தையின் வார்த்தைகளில் காண்கின்றோம். குறிப்பாக நான் தேர்ந்து கொண்டவர் இவரே என்று இறைத்தந்தை கூறுவதாக லூக்கா மட்டுமே குறிப்பிடுகின்றார். அப்படியென்றால் பாவிகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் ஓரம் கட்டப்பட்டவர்களுக்கும் மீட்பளிக்கவும் விடுதலை தரவும் தன்னால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர் இவர் என்பதை மீண்டும் ஒரு முறை உலக மக்களுக்கு உறுதி செய்கின்றார் இறைத்தந்தை. அடுத்து இவருக்கு செவிசாயுங்கள் என்ற இறைத்தந்தையின் வார்த்தை அவரின் மகனான இயேசுவின் வார்த்தைகளுக்கு செவிமடுத்து அவர் வழி வாழ்ந்து இறையாட்சிக்காக வேள்வித்தீயில் தியாகமேற்க அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றது. மேலும் அனைத்து மக்களின் மீட்புக்காக தனது ஒரே மகனை கையளிப்பதில் பூரிப்படைந்த இறைத்தந்தையின் வழியில் நமது வாழ்வையும் பிறருக்காக அர்ப்பணிப்பதில் நாம் பெருமகிழ்வு காண வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றது. இந்த தோற்றமாற்ற நிகழ்வில் வெளிப்படும் புனித பேதுருவின் மனநிலையை குறித்து நாம் சற்று ஆழமாக சிந்திப்போம். இந்த மறைவுரையின் தொடக்கத்தில் நாம் கேட்டது போல, உடைபட விரும்பாத, அதாவது சவால்களை ஏற்கவும் சிலுவைகளை சுமக்கவும் விரும்பாத நிலையில் இருந்த பேதுருவின் மனநிலையை நம்மால் பார்க்க முடிகின்றது. பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார் என்று எடுத்து காட்டுகின்றார் லூக்கா. இங்கே இன்னதென்று தெரியாமலே சொன்னார் என்பது அவர் பரவசமான நிலையில் இதனை சொல்லியிருக்கலாம் என்றே நமக்கு கருத தோன்றுகின்றது.
மேலும் பேதுரு இப்படி கூறியதால் அவரை நாம் தவறாக எண்ணவும் முடியாது. காரணம், மனிதர் என்ற முறையில் அவர் மிகவும் பலவீனமுடையவராகவே இருந்தார் என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பர்களே, இந்த உருமாற்ற நிகழ்வு இடம்பெறுவதற்கு முன்பு இயேசுவை பற்றிய பேதுருவின் அறிக்கை, இயேசு தம் சாவை முதன்முறை முன்னறிவித்தல் ஆகிய இரண்டு விடயங்கள் நடைபெறுகின்றன என்பதை மேலே கண்டோம். நீங்கள் நான் யாரென சொல்கிறீர்கள் என்ற கேள்வியை இயேசு தனது சீடர்களிடம் எழுப்பிய போது, நீர் கடவுளின் மெசியா என்று உரைக்கின்றார் பேதுரு. அவரின் இந்த வார்த்தைகளால் பெருமிதமும் பெருமகிழ்வும் கொண்ட இயேசு இதனை யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவரிடம் கண்டிப்பாக கட்டளையிடுகின்றார். பேதுருவும் கூட யூதர்களைப் போன்று ஓர் அரசியல் மெசியாவை எதிர்பார்த்திருக்க வேண்டும். அதனால்தான் இயேசு தன் சாவை பற்றி அறிவித்ததும் நீர் கடவுளின் மெசியா என்று கூறிய அதே பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டு, ஆண்டவரே, இது வேண்டாம், இப்படி உமக்கு நடக்கவே கூடாது என்கிறார். இதனால் கோபமடைந்த இயேசு, என் கண்முன் நில்லாதே சாத்தானே, நீ எனக்கு தடையாயிருக்கிறாய். ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்று கூறுகின்றார். மேலும் தொடர்ந்து கூறும் இயேசு, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தன் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார் என்று லட்சிய வாழ்விற்கான சிலுவை வழிகளையும் முன்வைக்கின்றார். ஆக இவ்வார்த்தைகளை கேட்டதும் பேதுரு நிச்சயமாக அச்சம் கொண்டிருந்திருக்க வேண்டும். காரணம், இயேசுவோடு இருப்பது தனக்கு ஒரு பாதுகாப்பு என்றும் சவால்களற்ற ஒரு சுகமான வாழ்வாக இருக்கும் என்றும் அவர் எண்ணியிருக்க வாய்ப்புண்டு. மேலும் இயேசு நிகழ்த்திய அருளடையாளங்கள், போதனைகள், அவரது அணுகுமுறைகள் யாவும் இவ்விதமான நம்பிக்கைகளை பேதுருவுக்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் இயேசு தனது லட்சிய மரணத்திற்கான சிலுவை வழிகள் குறித்து அறிவித்ததும் பேதுரு திகிலடைகின்றார். இயேசுவுடன் எருசலேமிற்கு சென்றால் தானும் துன்பதுயரங்களையும் அவமானங்களையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்றும் ஒருவேளை மரணத்தை கூட சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும் பேதுரு தன் உள்ளத்தில் நினைத்திருக்கலாம். இதன் காரணமாகவே இந்த உருமாற்ற நிகழ்வின் பரவசமான சூழலில், ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது, உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று வேண்டுகோள் விடுக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு என்னதான் தருவீர், எனக்கோ குழந்தையே இல்லை என்று கேள்வி எழுப்பிய நம் முதுபெரும் தந்தை ஆபிரகாமை ஆண்டவர் வெளியே அழைத்து வந்து, வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்று உரைக்கின்றார்.
இங்கே ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார், அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் என்று வாசிக்கின்றோம். இந்த இறைவார்த்தைதான் அவர் கடவுளுக்கு ஏற்றவாறு தன்னை முழுவதும் உருமாற்றிக் கொண்டதை எடுத்து காட்டுகின்றது. ஆக கடவுளின் வார்த்தைகளை உள்ளத்தில் ஏற்று அதற்கேற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டு அவர் மீது இறுதி வரை நம்பிக்கை கொண்டு வாழ்வதும் உருமாற்றம்தான் என்பதை உணர்வோம். இதனையே இன்றைய இரண்டாம் வாசகத்திலும் காண்கின்றோம். சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் என்னைப் போல் வாழுங்கள். நாங்கள் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றுங்கள் என்று கூறுகின்றார் புனித பவுலடியார். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்ற இயேசுவின் வார்த்தைகளுக்கு செவிமடுத்து பிற இனத்தவருக்கும் அரசருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கு முன்பாக அவரின் திருப்பெயரை எடுத்துச் செல்ல அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கருவியாக தன்னை உருமாற்றிக் கொண்டு வாழ்ந்தவர் புனித பவுலடியார். விவசாயி ஒருவரின் தோட்டத்தில் மிக உயரமாக வளரும் அரிய வகை மரம் ஒன்று இருந்தது. அது ஆண்டுதோறும் பூத்து குலுங்கி அழகிய பூக்களையும் காய்கனிகளையும் கொடுத்து வந்தது. அம்மரத்தை அந்த விவசாயி சிறப்பாக பராமரித்து வந்தார். அம்மரத்தின் அடியில் விழுந்த அதன் விதைகள் செடிகளாக முளைத்து வளர்ந்து வந்தன. ஒரு நாள் அத்தோட்டத்தின் விவசாயி அச்செடிகளை பிடுங்குவதற்காக வந்தார். அப்போது அச்செடிகளெல்லாம் ஒருமித்த குரலில், எங்களை எதற்கு பிடுங்குகிறாய் என்று கேட்டன. அதற்கு அந்த விவசாயி, உங்களை பிடுங்கிக் கொண்டு போய் வேறிடத்தில் நட்டு வளர்க்கப் போகிறேன் என்றார். ஏன், இங்கு நாங்கள் நன்றாகத்தானே வளர்ந்து வருகிறோம். எங்களின் தாய்மரத்தின் நிழலில் இருப்பது எங்களுக்கு பாதுகாப்பாகவும் சுகமாகவும் இருக்கிறது. நீயோ எங்களை பிடுங்கிக் கொண்டு போய் வேறிடத்தில் நட்டு வைத்து எங்களை அழிக்க பார்க்கிறாயா என்று முறையிட்டன. அப்படி இல்லை, நீங்கள் உங்கள் தாய்மரத்தின் நிழலில் வளர்ந்தால் உங்களால் முழுமையாக வளர்ச்சியடைய முடியாது. நிழலில் வாழும் உங்களுக்கு போதுமான அளவிற்கு சூரிய ஒளியும் தண்ணீரும் கிடைக்காது. இதனால் நீங்கள் யாருக்கும் பயனில்லாமல் விரைவில் அழிந்து போய்விடுவீர்கள் என்று அந்த விவசாயி கூறினார். உண்மையை புரிந்து கொண்ட அச்செடிகள் அவருடைய விருப்பத்திற்கு சம்மதம் தெரிவித்தன. பின்னர் அந்த செடிகளையெல்லாம் பிடுங்கி வேறிடங்களில் தனித்தனியாக நட்டு வளர்த்தார் அந்த விவசாயி. உருமாற்றம் பெற்ற அந்த செடிகள் அனைத்தும் பிற்காலத்தில் பல நூறு மடங்கு பலனளித்தன. ஓவியன் கைவழி சித்திரமாகுது, ஒவ்வொரு வழியிலும் சாதனை உள்ளது. சிற்பியின் பொறுமைதான் முத்துபோல் மின்னுது, இலைகளின் சக்திதான் கனிகளை தாங்குது என்றும், உளிதாங்கும் கற்கள் தானே மண்மீது சிலையாகும், வலிதாங்கும் உள்ளம்தானே நிலையான சுகம் காணும் என்றும் எழுதுகிறார் கவிஞர் பா விஜய். உடைபடும் போதுதான் உருமாற்றம் பிறக்கிறது. சவால்கள்தாம் நம் வாழ்வின் சாதனைகளாகின்றன. ஆகவே இயேசாண்டவரின் வழியில் நாமும் உருமாற்றம் பெற்று அவர் கனவு கண்ட உன்னதமான இறையாட்சியை உலகில் உருவாக்குவோம், உருமாறுவோம் என்ற தலைப்பில் இன்றைய ஞாயிறு சிந்தனையை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல்நிலையில் சீரான முன்னேற்றம் இருப்பதாகவும் அவரது உடல்நிலை மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப சில காலம் தேவைப்படுவதாகவும் திருப்பீட தகவல் தொடர்பகம் அறிவித்துள்ளது. மார்ச் பதினான்கு வெள்ளிக்கிழமை இரவு திருத்தந்தையின் உடல்நிலை குறித்து வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருப்பீட தகவல் தொடர்பகமானது, ஒவ்வொரு நாளும் காலையில் திருத்தந்தை இரவு நன்றாக உறங்கி ஓய்வெடுத்ததாக அறிவிக்கப்படும் செய்தியானது திருத்தந்தையின் தொடர் உடல்நிலை முன்னேற்றம் கருதி இனி வெளியிடப்படாது, மாறாக மாலையில் மட்டுமே செய்தி வெளியிடப்படும் என்றும் எடுத்துரைத்துள்ளது. கடந்த சில நாட்களாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல்நிலையில் குறிப்பிடத்தக்க வகையில் முன்னேற்றம் ஏற்பட்டு வருகின்றது என்றும், மிக மெதுவாகவே உடல்நிலையானது முன்னேற்றம் அடைந்தாலும் இது நேர்மறையான முன்னேற்றத்தை வெளிப்படுத்துகின்றது என்றும் தகவல் தொடர்பகம் அறிவித்துள்ளது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மார்ச் பதினான்கு வெள்ளிக்கிழமை காலையில் சுவாச உடலியக்க மருத்துவ சிகிச்சை முறைகளையும் செயற்கை ஆக்சிஜன் வழங்கும் சிகிச்சை முறையையும் பெற்றார் என்றும் மதிய நேரத்தை ஜெபத்திற்காக அர்ப்பணித்தார் என்றும் அறிவித்துள்ளது. பெருந்தொற்று நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மனித குலத்திற்காக வத்திக்கான் வளாகத்தில் கொட்டும் மழையில் நனைந்து கொண்டு தனி ஒருவராக ஜெபித்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் நம்பிக்கை நம்மை அழைக்கின்றது என்றும், நம்மிடம் ஒரு நங்கூரம் இருக்கின்றது, இயேசுவின் சிலுவையால் நாம் மீட்கப்பட்டுள்ளோம் என்றும் கூறினார் பேரருள் திரு லூச்சோ அத்ரியான் ரூயிஸ். மார்ச் பதினான்கு வெள்ளிக்கிழமை மாலை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் திருத்தந்தையின் உடல்நலத்திற்காக ஏறெடுக்கப்பட்ட சிறப்பு ஜெபமாலையின் தொடக்கத்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற நிகழ்வினை நினைவுறுத்தி இவ்வாறு கூறினார் திருப்பீட தகவல் தொடர்பு துறையின் தலைவர் பேரருள் திரு லூச்சோ அத்ரியான் ரூயிஸ். இயேசுவின் மீட்கும் அன்பிலிருந்து நம்மை எதுவும் பிரிக்க முடியாது. எனவே இறைவனை தழுவுவதன் வழியாக எதிர்நோக்கை தழுவுவோம். ஏனெனில் இயேசுவோடு நாம் பயணிக்கும் போது நாம் பயணிக்கும் வாழ்க்கை கப்பல் விபத்துக்கு உள்ளாவதில்லை என்றும் கூறினார் பேரருள் திரு ரூயிஸ். அனைத்து ஆயர்கள் மற்றும் கீழை திரு அவையினர் வழியாக அவர்களின் மேய்ப்பு பணி பராமரிப்பில் ஒப்படைக்கப்பட்ட ஒட்டுமொத்த இறைமக்களுக்கும் ஒருங்கிணைந்த ஆயர் பேரவையால் முன்மொழியப்பட்ட நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய செயல்பாடுகள் குறித்து ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளது ஆயர் மாமன்ற பொதுச் செயலகம். மார்ச் பதினைந்து சனிக்கிழமை ஆயர் மாமன்றத்தின் பொதுச் செயலகத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கையானது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் வரை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய செயல்பாடுகள் குறித்த பல கட்டங்களை வரையறுத்துள்ளது. ஒன்றிப்பு, பங்கேற்பு, பணி என்ற உலக ஆயர்கள் மாமன்றத்தின் பலன்களை நடைமுறைப்படுத்துதல் குறித்து தள திரு அவைகளுக்கு ஆயர் மாமன்றத்தின் பொதுச் செயலகத்தால் ஒருங்கிணைக்கப்பட்ட நடைமுறைப்படுத்துதல் கட்டத்தின் உடன் மதிப்பீட்டு செயல்முறையை வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் உடன் பயணித்தல் மற்றும் மதிப்பீட்டு செயல்முறைகளை அறிவித்தலோடு ஆரம்பமாகும் இந்த திரு அவை பேரவையானது இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வத்திக்கானில் திரு அவை கொண்டாட்டத்துடன் நிறைவு பெற இருக்கின்றது.
இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டில் நடைபெறவுள்ள திரு அவை கூட்டமானது திரு அவையின் எல்லா நிலையிலும் வளர்ச்சியடைந்த அனைத்து பலன்களையும் அறுவடை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்றும் அனைவரையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த பயணப்பாதையில் நடக்க உதவும் ஒரு பாதை என்றும் எடுத்துரைத்தார் கர்தினால் மாரியோ கிரேக். மார்ச் பதினைந்து சனிக்கிழமை ஒருங்கிணைந்த ஆயர் பேரவையால் முன்மொழியப்பட்ட நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய செயல்பாடுகள் குறித்த ஓர் கடிதம் குறித்து வத்திக்கான் செய்திகளுக்கு அளித்துள்ள நேர்காணலில் இவ்வாறு தெரிவித்தார் உலக ஆயர்கள் மாமன்றத்தின் பொதுச் செயலாளர் கர்தினால் மாரியோ கிரேக். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட இச்செயல்முறையானது அனைத்து தளத்திரு அவைகளுக்கும் பகிரப்பட வேண்டும் என்று திருத்தந்தை வலியுறுத்துவதாகவும், ஒன்றிப்பு, பங்கேற்பு, பணி என்ற உலக ஆயர்கள் மாமன்றத்தின் பலன்களை நடைமுறைப்படுத்துதல் குறித்து தளத்திரு அவைகளுக்கு ஆயர் செயலகம் முன்வைக்கும் பாதையின் பொருளானது தளத்திரு அவைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்த பயண பாதையில் நடக்க உதவுவது என்றும் வலியுறுத்தினார் கர்தினால் கிரேக். நியாயமான மற்றும் பாதுகாப்பான சமூகத்தை நாம் உருவாக்க விரும்பினால் ஆயுதங்கள் நம் கைகளிலிருந்து கீழே விழ நாம் அனுமதிக்க வேண்டும் என்றும், ஒருவரின் கையில் இருக்கும் ஆயுதங்களுடன் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய முடியாது என்றும் கூறினார் முனைவர் அந்திரேயா தொர்னியெல்லி. மார்ச் பதினைந்து சனிக்கிழமை ஆயுதமயமாக்கல், அணு ஆயுதங்கள் குறித்த இவ்வாறு தெரிவித்துள்ளார் திருப்பீட சமூக தொடர்புத்துறையின் செய்தி பிரிவு தலைவர் முனைவர் அந்திரேயா தொர்னியெல்லி. நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.